உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காம போகும். பிசாசானவன் உங்களுக்கு எதிராக எப்போதும் ஒரு ஆயுதத்தை எய்ம் பண்ணியே வச்சிருக்கிறான். அது என்ன ஆயுதம்? குற்ற உணர்வு, கில்ட் கான்ஷியஸ்னஸ். அதை உண்டாக்குறதுக்கு அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் அது வாய்க்காத போகுன்னு இருக்குது. உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். எப்படி அது வாய்க்காமல் போகும்? நாம் எதையோ செய்யணும். நிறைய பேர் இதை வாசிச்சுட்டு என்ன சொல்கிறாங்க? உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் கர்த்தர் குற்றப்படுத்துவார் அப்படிங்கிற மாதிரி வாசிக்கிறாங்க. நல்லா வாசிங்க கரெக்டாக. உனக்கு விரோதமாக நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும், எல்லாம் சொல்லுங்க, நீ குற்றப்படுத்துவாய். அதாவது உன்னை கண்டம் பண்ணுகிற எவரையும் எதையும் நீ கண்டம் பண்ணுவாய். கண்டம் த காண்டம்னேஷன். வருகிற அந்த குற்ற உணர்வை நீ குற்றம் சுமத்து. என்னன்னு குற்றம் சும? குற்ற உணர்வை நாம் எப்படி கண்டம் பண்றது? குற்ற உணர்வு வருதுங்க, அது நம்மளை குற்றப்படுத்தணும்னு வருது. நீ குற்றப்படுத்துன்றார். அதை நான் எப்படி அதை குற்றப்படுத்துறது? என்ன குற்றப்படுத்த வருகிற குற்ற உணர்வு பிசாசானவன் கொண்டாடுறான். அப்படி இப்படி பண்ண, அப்படி பண்ண, இதை பண்ண, அதை பண்ணன்னு கொண்டாடுறான். அந்த ஞாபகத்தை அவன் கொண்டு வந்து குற்ற உணர்வை உண்டாக்க பார்க்குறான். அதை எப்படி நான் குற்றப்படுத்துவது? நான் எப்படி குற்றப்படுத்துறதுன்னா, அதுக்கு தான் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் ஜெயித்தார்கள்னு வருது. ஆட்டுக்குட்டியின் ரத்தம் என்ன பண்ணிருக்கணும், வசனம் என்ன போதிக்கிறதுன்றதை எடுக்கணும். இந்த கல்வாரி சிலுவையில் எனக்காக என்ன நடந்திருக்கிறதுன்றதை எடுக்கணும். அதை நம்பணும், அதை விசுவாசிக்கணும். விசுவாசித்து அதை அறிக்கை செய்ய வேணும். பிசாசே, என்னை குற்றம் சாட்டுறது உனக்கு அதிகாரம் கிடையாது. என்ன ரட்சிப்பின் வஸ்திரத்தினால் உடுத்தி இருக்கிறார், நீதியின் சால்வையினால் போத்தி இருக்கிறார். அவருடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தினால் நான் கழுவப்பட்டிருக்கிறேன், சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறேன், முற்றிலும் வெண்மையாயிருக்கிறேன். ஒரு பாவமும் என்னிடத்தில் நீ பார்க்க முடியாது. ஏன்னா பரலோக தேவன் எனக்கு இரக்கம் செய்து என்னுடைய பாவங்களெல்லாம் மன்னித்து என்னை சுத்தமாக்கி அந்த வல்லமையிலிருந்து விடுவித்து என்னை நீதிமானாகவும் ஆக்கியிருக்கிறார். வெறும் பாவத்திலிருந்து விடுதலை மட்டும் இல்லை, நீதிமான் என்கிற ஒரு ஸ்தானத்தையும் எனக்கு கொடுத்திருக்கிறார். கொடுத்துட்டு நீதிமான் என்னை அறிவிச்சிட்டு அறிவிப்போடு நிறுத்தாமல் என்னை நீதிமானாகவே மாற்றி கொண்டிருக்கிறார். என்னை அறிவித்ததே எதுக்காக? நான் நீதிமானாகவே மாறிடணும். அந்த மாதிரி ஒரு நீதிமானாக நான் உருவெடுத்து விட வேணும்னா என்னை நீதிமானே அவர் அறிவித்திருக்கிறார். இருக்கீங்களா? நாம் அவருக்குள் தேவனுடைய நீதி ஆகும்படியாக. எல்லாரும் சொல்லுங்க, நான் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை பாவமாக்கினார். அப்ப நான் அவருக்குள் நான் தேவனுடைய நீதி ஆவனா மாட்டினா? ஆகும்படியாக தான் அவர் பாவமானார். நான் தேவ நீதி ஆகும்படியாக தான் பாவம் அறியாத அவர் பாவமானார். ஏன் நீதியே அறியாத நான் இனிமேல் நீதியே செய்யும்படியாக, நீதிமானாகவே விளங்கும்படியாக, தேவ நீதியை உடையவனாக அப்படி நடந்து கொள்ளும்படியாக அவர் பாவம் அறியாத அவர் பாவம் ஆகிவிட்டார். அப்போ நீதிமான்றது வெறும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டோட முடிஞ்சிடல. It's not just a legal status, it is reality. அது நிஜம். நீதிமானாகவே மாறிடுறோம் நம்ம. அப்படி தான் அவர் மாற்றுகிறார். அப்போ நீ குற்றப்படுத்துவாய். எப்படி குற்றப்படுத்த போகிறீங்க? அந்த குற்ற உணர்வு வந்தாலே அந்த குற்ற உணர்வை குற்றப்படுத்துங்கள். எல்லாம் சொல்லுங்கள், கண்டம் த காண்டம்னேஷன். காண்டம்னேஷன் இது பொல்லாதது பாருங்கள். அதை கண்டம், இதை மட்டும் இங்கிலீஷில் கற்று வச்சுங்க. இங்கே இங்கிலீஷ் டியூஷன் எடுக்கிறோம் லேசா. கண்டம் த காண்டம்னேஷன், அருமையான ஸ்டேட்மெண்ட்டு. கண்டம் த காண்டம்னேஷன் எங்கே எழுதி போடுங்க. கண்டம் த காண்டம்னேஷன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை குற்றப்படுத்துகிறவனை நீ குற்றப்படுத்து. வெளியில் சண்டைக்கு போக சொல்ல, பிசாசானவன் உள்ளத்தில் குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறான். அப்போ நாம் எழும்பி என்ன பண்ணணும்? குற்றப்படுத்த வேணும். நீ குற்றம் புரிகிற, கழுவப்பட்டவன் நான், ரத்தத்தால் முற்றிலுமாய் சுத்தமாக்கப்பட்டவன் நான், என்ன குற்றப்படுத்துவதற்கு உனக்கு அதிகாரமே கிடையாது. பிசாசே என்னை விட்டு ஓடிப்போ, உனக்கு என்ன குற்றம் சாட்டுவதற்கு எந்த அதிகாரம் கிடையவே கிடையாது. நான் ரத்தத்தால் கழுவப்பட்டவன், தேவனுடைய பிள்ளையாய் நான் இருக்கிறேன், ஆசீர்வதிக்கப்பட்டவன், எதுவுமே அதை தடை செய்யவே முடியாது என்று சொல்லி கண்டம் த காண்டம்னேஷன். எல்லாம் பக்கத்தில் இருக்க ஆளை பார்த்து சொல்லுங்க, கண்டம் த காண்டம்னேஷன். அப்புறம் சொல்லியிருப்பாருங்க, இது கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும். ஊழியக்காரன் எங்களை சொல்லலைங்க, ஊழியக்காரனா கர்த்தரை விசுவாசிக்கிறவங்களும் சொல்லியிருக்கு. பொதுவாக இங்கே கர்த்தரை சேவிக்கிறவங்க, கர்த்தருக்காக வாழ்கிறவங்க. இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லாம் சொல்லுங்க, என்னால் உண்டான அவர்களுடைய நீதியாயிருக்கிறது. எது? காண்டம்னேஷனை கண்டம் பண்ணுறது வந்து என்னால் உண்டான நீதி அவர்களுக்கு உண்டான நீதியாக இருக்கிறதுன்றார். நீங்கள் காண்டம்னேஷனை கண்டம் பண்ணும்போது என்ன பண்ணுறீங்க? தேவனுடைய நீதி என்கிற அடிப்படையில் நிற்கிறீங்க. அந்த நீதி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு. உங்களை குற்றம் சுமத்துகிற பிசாசு உங்களுடைய நீதியை குறை சொல்லலை, உங்களுடைய யோகியதையை குறை சொல்லலை. உங்களுடைய யோகியதையில 1000 குறையை கண்டுபிடிக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் யோகியதையில் நிற்கலையே, தேவனுடைய நீதி அல்லவா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிசாசு உங்களுடைய நீதிக்கு எதிராக வரல, தேவனுடைய நீதிக்கு எதிராக வர்றான். அப்போ நம்முடைய சுதந்திரம் என்ன? தேவனை விசுவாசிக்கிற நம்முடைய சுதந்திரம் என்ன? நம்முடைய சுதந்திரமே என்னன்னா, தேவனால் உண்டான நீதி இது. அதனால தான் அவனை குற்றம், என்ன குற்றம் சுமத்துகிறவனை குற்றம் சாட்ட எனக்கு அதிகாரம் உண்டு. தேவனுடைய நீதியை யாரும் குறை சொல்லவே முடியாது. என் நீதியில் வேணால் குறை கண்டுபிடிக்கலாம், ஆனால் என்னுடைய நீதி இப்போ எந்த இல்லை, அது அவர் கொடுத்த நீதி. அதில் எவரும் குற்றம் கண்டுபிடிக்கவே முடியாது. ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் இது. கர்த்தருடைய ஊழியக்காரன் சுதந்திரமும், சுதந்திரம்னா இது நம்முடைய சொத்து, சுதந்திரம்னா நம்முடைய இன்ஹெரிட்டன்ஸ். எது? இந்த கண்டம் பண்ணுறது, நம்மளை கண்டம் பண்ணுற பிசாசை கண்டம் பண்ணி வெளியே துரத்துறது வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சுதந்திரம். நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதி. கர்த்தர் வந்து அவர் கொடுத்துட்டு நீதியை இப்போ அவர்களுடைய நீதின்றார். அதை இதை கொடுத்துட்டு சொல்கிறார் உங்கள் நீதின்றார். ஆனால் நான் கொடுத்த நீதி, இதை யாரும் ஒன்றும் தொட முடியாது, ஒன்றும் பண்ணவே முடியாது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதைத்தான் ரோமர் 8:1 அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படி சொல்கிறார் பாருங்க. என்ன அழகாக சொல்கிறார் பாருங்க. ஆனபடியால் கிறிஸ்து இயேசுக்கு உட்பட்டவர்களாக இருந்து மாம்சத்தின்படி நடவாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. எல்லாம் சொல்லுங்க, ஆக்கினை தீர்ப்பு இல்லை. விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பே கிடையாது. ரொம்ப சிம்பிள் மெத்தட். எப்படி குற்ற உணர்வை மேற்கொள்றோன்னு காமிக்கிறேன் பாருங்கள். கில்ட் எப்படி மேற்கொள்கிறது? இன்றைக்கி வந்து இங்கே பிரசங்கம் கேட்டு இனிமேல் கில்ட்டுன்ற பிரச்சனையே வரக்கூடாது பாருங்கள். கில்ட் எப்படி மேற்கொள்கிறது? ஒன்றும் இல்லை, சாட்சி ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலும் சாட்சியின் வசனத்தினாலும் ஜெயிக்கணும். எப்படி அதை செய்கிறது? இன்றைக்கி கற்றுக்கொண்டீர்கள். எந்த அளவுக்கு உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, பாவத்தின் வல்லமையிலிருந்து நீங்கள் விடுதலை ஆனீங்க, எப்படி நீதியினால் உங்களை போத்தி இருக்கிறார். இதை வாயினால் சொல்லுங்க. சொல்லும்போது பிசாசு ஓட ஆரம்பிக்கிறான், பிசாசு தோற்கடிக்கப்படுகிறான். இப்படி தான் உங்களை உங்கள் மேல் குற்றம் சுமத்துகிறவனு நீங்கள் குற்றம் சாட்ட முடியும். You can condemn the condemnation. இந்த வழியில் நீங்கள் அதை செய்யலாம். செய்யும்போது நிச்சயமாய் வெற்றி உண்டு, சந்தோஷம் வெற்றியும் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும். எல்லா கரங்களை வைத்து சொல்லுங்கள், என்னை ரட்சிப்பின் வஸ்திரத்தினால் உடுத்தி நீதியின் சால்வையினால் போர்த்தி இருக்கிறார். என்னை கண்டனம் பண்ணுகிற பிசாசை நான் கண்டனம் பண்ணுகிறேன். இயேசுவின் நாமத்திலே விரட்டுகிறேன். இரத்தத்தின் வல்லமையினால் விரட்டுகிறேன். எனக்கு மீட்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நான் மீட்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவன், தேவனுடைய பார்வையில் அருமையானவன். வெற்றி எனக்கு உண்டு. இதே தினந்தோறும் சொல்லுங்க, எல்லா சூழ்நிலையிலும் சொல்லுங்க.